ட்ரெண்டிங் தமிழ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். அடுத்த பகுதியாக நம்ம பார்க்க போகிறது நன்னூல் சொல்லதிகாரத்தில் வினையியல் என்ற ஒரு இயலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் முப்பத்தி மூன்று நூற்பாக்கள் இருக்குது. நம்ம முதல்ல மூன்று நூற்பாக்களை வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வினை சொற்களின் இலக்கணத்தை பற்றி கூறும் பகுதி வினையியல் எனப்படும். வினை இரண்டு வகைப்படும். அவை தெரிநிலை வினை, குறிப்பு வினை என அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வினையை வந்து சொல்கிறாங்க. அதில் தெரிநிலை வினைனா என்னன்னு பார்க்கலாம். தெரிநிலை வினை வினையின் இலக்கணம்: செய்பவன், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் ஆறும் தருவது வினை. செய்பவன், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் என்ற ஆறையும் வெளிப்படையாக காட்டுவது தெரிநிலை வினை எனப்படும். எடுத்துக்காட்டா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செய்பவன் மாணவன், கருவி எழுதுகோள், நிலம் கல்லூரி வகுப்பறை, செயல் எழுதுதல், காலம் இறந்த காலம், செய்பொருள் கட்டுரை. இப்போ குறிப்பு வினையுடைய இலக்கணத்தை பார்க்கலாம். பொருள் முதல் ஆறினும் தோற்றி முன் ஆறுனுள் வினை முதல் மாத்திரை விளக்கல் வினை குறிப்பே. பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் என்னும் ஆறன் அடிப்படையில் தோன்றுவதும், செய்பவன், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் ஆறில் செய்பவனை மட்டும் விளக்குவதும் குறிப்பு வினையாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் எடுத்துக்காட்டா பொருள் பொன்னன், இடம் வெளிநாட்டான், காலம் ஓணத்தான், சினை பெருங்கண்ணன். சினைனா உறுப்பு, அதில் வந்து பெருங்கண்ணன், குணம் கரியன், தொழில் இன்சொல்லன். அதாவது தெரிநிலை வினைனா என்னன்னா, செய்பவன், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் ஆகிய ஆறும் வெளிப்படையாக காட்டுவது தெரிநிலை வினையாகும். அதுவே குறிப்பு வினைனா பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் இந்த ஆறன் அடிப்படையில் அந்த ஆறில் ஏதாவது ஒரு விஷயத்தை காட்டுவது. செய்பவன், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் ஆறில் செய்பவனை மட்டுமே விளக்கி கூறுவது வந்து குறிப்பு வினை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வினை சொற்களுடைய வகைகள் அவைதாம் முற்றும் பெயர் வினை எச்சமும் ஆகி ஒன்றிற்கு உரியவும் பொதுவும் ஆகும். வினை சொற்கள் வந்து வினைமுற்று, பெயரெச்சம், வினையெச்சம் என்பவை ஒரு பாலுக்கு உரியதாகவும் பலர்பாலுக்கு பொதுவாகவும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வினை சொற்களும் வினைமுற்று, பெயரெச்சம், வினையெச்சம் ஆகிய நான்குமே ஒரு பாலுக்கு உரியதாகவும் பொதுவாகவும் வரும், பலர்பாலுக்கு உரியதாகவும் வரும் சொல்லியிருக்காங்க. அதில் பார்க்கலாம். வினைமுற்று தெரிநிலை வினையில் பார்த்தான், குறிப்பு வினையில் கரியன். யார் பார்த்தது? கரியன் பார்த்தான். பெயர் அச்சம் பார்த்த பையன், கரிய பையன். வினையெச்சத்தில் பார்த்து முடித்தான், கரியனாய் வந்தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்டில் வந்து ரெட் கலர் ஹார்ட்டை பின் பண்ணிடுங்க. Thank you friends.